வணக்கம். உங்கள் நட்சத்திரத்தின் ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நட்சத்திரம் திருவாதிரை. நட்சத்திரத்திற்கான ராசி மிதுனம். அதிபதி ராகு. தெய்வம் காளி மற்றும் துர்கை. அதிர்ஷ்ட தேவதை ருத்ரன். நட்சத்திரத்தின் தன்மை முழு நட்சத்திரம். நட்சத்திர கணம் மனித கணம். நட்சத்திர மிருகம் ஆண் நாய். பொதுவாக இவர்கள் உண்மையுடன் இருப்பதுடன் மிகவும் கோபசுவாபம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆயினும் கூட இவர்கள் அறிவுத்திறன் பெற்ற புத்திசாலியாக இருப்பார்கள். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களிடம் இனிமையாக பேசும் குணம் கொண்டவர்கள். இவர்கள் செலவாளியாக இருப்பதுடன் துன்பங்கள் நேரிடும் போதும் மனம் கலங்காமல் இருப்பவர்கள். இருபத்தைந்து வயதிற்கு பின்னர் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி காண்பார்கள். கணிதம் மற்றும் கலை போன்றவற்றில் திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நீதி நேர்மைக்கு நம்பிக்கை இல்லாதவர்களாகவும் புத்தி ஸ்திரம் இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். சிலர் மது பழக்கத்திற்கு அடிமையாவார்கள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை அல்லது தொழில் போன்றவற்றில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.